Hi friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஈவினிங் டைம் vlog. ஈவினிங்ல நைட்டே ஆயிடுச்சு, கொஞ்சம் கூட தெரியல இருட்டுல. என்ன அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். இங்க ஒழுகினசேரி பக்கத்துல ஒரு கடையில வந்துட்டு அந்த கறி தோசை அதெல்லாம் சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு. ஊருக்கு வந்ததுக்கு பிறகு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுக்கு வந்து அந்த ரீல்ஸை வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். அப்போ அனு சொன்னா நாங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டுருக்கோம், சூப்பரா இருக்கும் அப்படின்னு. சரி இன்னைக்கு அங்க போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மணி 9 ஆகுது. நாங்கள் இப்பதான் வந்துட்டு கிளம்பி போறோம். ஏன்னா இதுக்கு மேலதான் வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால 9 மணிக்கு மேலதான் தோசை நல்லா இருக்கும், அப்படிதானே? அதனால இப்ப கிளம்பி போயிட்டு இருக்கோம். இங்க நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா கோயில் திருவிழா, ஏன்னா சம்மர்ல தானே வந்துட்டு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால ஊரே பாத்தீங்கன்னா செம்ம வைபா சூப்பரா இருக்கு. அப்படியே வந்துட்டு நம்ம நாகர்கோவில் போறோம். எங்க வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆகும். நம்ம வடசேரி, அதான் வடசேரி பக்கத்துல போகணும். ஸோ சாப்பாடு எப்படி இருந்துச்சு, நீங்க ட்ரை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சாப்பிட்டுட்டு சொல்றேன். ஓகே, கோயில் திருவிழா, அடுத்த ஒரு கோயில் திருவிழா.
காட்டாக நான் சொல்கிறேன். இது கண் காணா, கண் காணா. சில இடங்கள்ல கான் காண.
வாங்க மேடம், போலாமா?
2 நிமிஷத்துல வந்துருவாங்க, கொஞ்சம் வண்டி ஆகும்.
Very good Dhanish, super super. ஆ ஏ ஆ
யாமையா
யாம நிலை யாம
யாமை
யாமை இல்ல மக்களே, இம். பரவாயில்ல, 1 இயர் ஆச்சு தமிழ் புக்கை எடுத்து இவ்வளவாவது ரீட் பண்றானே.
உங்களுக்கு தெரியலையா?
அத்தா இப்ப தமிழ் புலவர் ரேஞ்சில் ஆயிட்டாங்க அனுஷா.
இரு, இது இது
ஏய், எங்க அப்பா வண்டி ஓட்ட வண்டியா? மாமங்காரனை பார்த்தோன்னே எல்லாம் அவங்க கூட சாடியாச்சு.
சரி, ஏத்திட்டு வாங்க, நம்ம அப்படியே போவோம். அவி அங்க வந்துருவாங்க, ஆர்டர் பண்ணிருக்கோம்.
ஆ சரி ஓகே. ம்
என்ன வண்டி இல்ல, வண்டி சாவி,
அத்தா ஓட்டிருவீங்களா? பாய்.
தாங்க, வண்டி சாவியே தாங்க.
இப்போ யமஹால வந்து புல்லட்ல போறோம். கடை தான், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குமா சித்து சொல்லியிருக்கான். கடை பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டப்பனை பேக்கரி பக்கத்துல மண்பானை உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு.
கலக்கி சிக்கன் கறி தோசை, பீஃப் கறி தோசை எல்லாம் பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் கொத்து பரோட்டா. ஒருத்தன் ஆர்டர் பண்ணிட்டு பக்கத்து வீட்டை பார்த்துட்டு இருக்கான். சாப்பிட மாட்டியா?
நான் வந்து வெயிட் பண்றேன்.
ம், ஸ்மெல் சூப்பராக இருக்குது. அனு டேஸ்ட் பண்ணிட்டு சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னான். இனிமேல் நானும் சாப்பிடணும். சூடு, பயங்கர சூடு.
அரவிந்த் மாமாக்கு கொஞ்சம், எனக்கு நிறைய.
காடை,
அம்மா அம்மா அம்மா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
அப்புறம் கறி தோசை, சிலோன் பரோட்டா. என்னம்மா?
இது வந்து பிச்சு தரீங்களா? ஹாட்டா இருக்கு.
சரிம்மா.
நாங்க போகும்போது கூட்டம் இல்லை, தீர்ந்து முடிஞ்சிச்சு போயின்னு நினைச்சாக்கி எல்லாம் அதிகமா இருக்கு. வேற சிக்கனை மட்டும் அங்க.
நல்லா இருக்கா மோனே? ஏம்மா நீ மட்டும்தான் உன் பிளேட்டை வந்துட்டு காலி பண்ணாம வச்சிருக்க. இங்க பாரு, அம்மா எல்லாம் காலி பண்ணியாச்சு.
ஏன் நான் காலி பண்றேன்?
மணி பார்த்தீங்கன்னா 10:30 ஆச்சு. இன்னுமே நல்ல கூட்டம் இருக்கு. ஹைவேஸ் பக்கத்துலேயே ஆகும். நல்லா இருந்துச்சாடா?
சூப்பர்.
சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. ட்ரை பண்ணி பாருங்க. மண்பானை. நாங்கள் எல்லாரும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அத்தானும் சகலையும் சகலையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அம்மா, அரவிந்த் மாமா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ போதும்.
ஐயா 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 ஐயா, என்ன மனே?
அம்மா, அப்புறம் என்னது, எனக்கு வந்து அரவிந்த் மாமா பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து என்னைய குளத்துக்கு கூட்டிட்டு போனாங்க.
ஆ, ஐயோ, குளத்துல தண்ணியே இல்லை.
நாங்க ஒரு என்னது அண்ணனும் தம்பியும் அடிபட
அது லாஸ்ட் டைம்.
என்னத்தா என்ன ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா?
welcome.
பெப்பர் போட சொல்லியிருக்கீங்களா? நாங்கள் கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம்.
ஏ புல்லட்ல போலியா?
புல்லட்.
நீ அப்பா கூட வரலையா?
ஆ சரி ஓகே. ஆ ஆ சரி ஓகே. நானும் அத்தானும் மட்டும் பார்த்த முதல் நாளை மாதிரி போக போகிறோம். பாடுங்க அத்தா ஒருக்கா. நான் பாடுறேன். என்ன வண்டியா? நான் பாடுறேன். என்னத்தா? பார்த்த முதல் நாளே நான் பாடினாலே அத்தா டென்ஷன் ஆயிடுவாங்க. சரி ஓகே, பை பை. இப்போ வந்து ரோஸ் மில்க் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். வர வழியில் அந்த கடையை பார்த்தோம். இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆர்த்தி அக்கா வந்துட்டு காமிச்சிருந்தாங்க அவங்க vlogல. சரி ஊருக்கு வந்தால் ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். எல்லாத்தையும் ஒரே நாளில் ட்ரை பண்ணி வயிறு இடத்துக்காகும்னு தெரில. பட் அங்கே சாப்பாடு சூப்பராக இருந்ததுல, செமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க சரியா? இங்கே குடிச்சிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இது அனு பார்த்தீங்கன்னா சித்துவோடது. தனீஷுக்கு அவன் வந்துட்டு ப்ளே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தா. அம்மா பெரிய ஜக்கு இவ்வளோ பெருசு வருது.
முடியுமா?
ஆஹா.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக குடி.
ஆனா ஃபுல்லா என்னால குடிக்க முடியாது.
குடி குடி, எவ்வளோ குடிக்க முடியுமோ குடி.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. குவான்டிட்டியும் நிறைய இருக்கு, டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. இது நம்ம
ரெண்டு இது குடிக்கலாம், ரெண்டு பேரும் குடிக்கலாம்.
ஆமாம், ரெண்டு பேரும் குடிக்கலாம். நம்ம ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டல் உண்டுல, அது பக்கத்துலேயே இருக்கு. கரெக்டாக ஹாஸ்பிட்டலோட லெஃப்ட்லேயே, அதான் ரைட்லேயே இருக்கு. சரியா? லெஃப்டா ரைட்டா தான் ஏதோ ஒன்று. என்ட்ரன்ஸ்னா இருக்கு, கடை பின்னாடி இருக்கு. சரியா? இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா சூப்பராக போச்சுது. ஊருக்கு வந்து இந்த மாதிரி அத்தானோட வந்துட்டு இப்படி ஊரை சுற்றுறது ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கு காலையில இருந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வீடு, அப்புறம் கொஞ்சம் வெளில போனோம். அப்படியே வீட்லயே இருக்கல. வந்து ஒரு 3 நாள் ஆச்சு. ஃபுல்லாக வந்து ஊரை தான் சுற்றிட்டு இருக்கோம். அநேகமாக இனிமே வந்து ஒரு 2 நாளைக்கு ரெஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கல்யாண வீடு இருக்கு, அதனால ஒரே ஜாலியாக இருக்கும். போய் ஜாலியாக சாப்பிட்டு வந்துடுறது எங்கள் அம்மா கூட. இப்படிதான் டேஸ் வந்து போயிட்டு இருக்கு. அவ்வளோதான். இன்னைக்கு vlog பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு இடத்துலையுமே ஃபுட்டு சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? Bye bye, good night.